அகவிலைப்படி டியர்னஸ் அலவன்ஸ் ஜூலை 1, 2024லேருந்து வர வேண்டியது வந்து 53% ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அது கிட்டத்தட்ட வருகின்ற செப்டம்பர் 25 கேபினெட் மீட்டிங்கில் அதற்கான முடிவு அறிவிக்கப்படுங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாம் ஜனவரி 2025 என்ன டியர்னஸ் அலவன்ஸ் வருங்கிறத பார்ப்போம். இப்போ உள்ள நிலைமைக்கு ஆகஸ்ட் வரைக்கும் டேட்டா கிடச்சிருக்கு. அதுபடி 3% வாய்ப்பு அதிகம். மிக மிக அதிகமாக விலைவாசி உயர்வு இருந்தால் 4% வரலாம். மிக அதிகமாக கீழே போனாலும், விலைவாசி உயர்வு குறைந்து போனாலும் 2% ஆகலாம். ஆனால் 3% வாய்ப்பு மிக அதிகம். இனி வரக்கூடிய டேட்டாவில் அடுத்த எஸ்டிமேட்டை வைத்துக்கொள்வோம். என்ஜாய்.